எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. இந்த உலகத்திலே நீங்கள் எதை விரும்பி வேண்டி இறைவனிடத்துல கேட்டாலும் அது இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாட்டின் மூலமாக நீங்கள் பெறலாம். பொதுவாக அந்த ஞாயிற்றுக்கிழமை இறை வழிபாடு செய்வது, தீப வழிபாடு செய்வது அதிகமாக நாம் செய்யறதில்ல. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது நம்ம பொதுவாக வீடுகளில் அசைவம் எடுப்போம், சாப்பிடுவோம், அன்னைக்கு வெளியில் போவோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு டேவாக பார்க்குறோம். பட் நவ கிரகங்களினுடைய அரசன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கு உரித்தான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. வாரத்தின் முதல் நாளாகவும் இந்த ஞாயிற்றுக்கிழமை வருது. கண்ணுக்கு தெரிந்த கடவுள் யார் அப்படின்னு பார்த்தா சூரியன் பகவான் தான். சூரிய சந்திரர்கள் தான் நம்ம கண்ணுக்கு தெரிந்த கடவுள். இந்த உலக உயிர்கள் அத்தனை பேருக்கும் அப்பா யாருன்னா சூரியன், அம்மா யாருன்னா சந்திரன். ஜாதகத்திலையும் அதான் சொல்றாங்க. பிதாகாரகன் அப்படின்னுட்டு சூரியனையும் மாத்ருகாரகன் அப்படின்னுட்டு சந்திரனையும் சொல்றோம். அப்பா அம்மா அப்படின்ட்டு சொல்றோம். இந்த சூரிய சந்திரர்களினுடைய அந்த அனுகூலத்தை பெறுவதற்காக நம்ம திங்கட்கிழமையில சிவ வழிபாடு செய்வோம். உங்களுக்கு நல்லா தெரியும், சோமார கிழமை வழிபாடுன்னு சொல்லுவோம். திங்கட்கிழமை வழிபாடு தான் சோமார வழிபாடுன்னு சொல்லுவோம். ஞாயிற்றுக்கிழமை செய்யற வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரவி வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். ரவினா பார்த்தீங்கன்னா சூரியனும் பொருள்படும், ஞாயிறுனும் பொருள்படும். ஞாயிறுனாவே சூரியன் தான் அர்த்தம். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படிங்கிறது சூரிய தேவனை வழிபடக்கூடிய நாள். எப்படி வழிபடணும், அந்த சூரிய தேவனோடு சேர்த்து எந்த கடவுளை வழிபடணும், அதனுடைய பூஜா விதிகள் என்னங்கிறத தான் நான் அந்த பதிவில் சொல்ல போறேன். பொதுவாக சிவன் வந்து ருத்ர ரூபம், சிவபெருமான் அக்னியாகவே இருக்கிறார். சிவனினுடைய நேரடி அவதாரம் தான் சூரியன். சூரிய பகவான் என்பவர் சிவபெருமான் தான். ஸோ சிவன் எப்படி அக்னியோ அதே மாதிரி சூரியனும் அக்னியாக தான் இருக்கிறார். ஸோ சூரிய பகவானினுடைய அருளை கொடுப்பதுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமையில நாம பிரார்த்தனைகள் செய்வதும் வழிபாடுகளை செய்வதும் வேண்டுதல்களை செய்வதும் தீப வழிபாடுகளை செய்வதும் நமக்கு தடைகளை தகர்த்தெறியக்கூடிய அமைப்பினை ஏற்படுத்தும்.
எவ்வளவு தடைகள் இருந்தாலும் வாழ்க்கையில பலருக்கு பல தடைகள், திருமண தடை இருக்கும், தொழில் தடை இருக்கும், அதே மாதிரி வருமான தடை இருக்கும், இப்படி பலருக்கு பல தடைகள் இருக்கும் வாழ்க்கையில. இப்படி எண்ணற்ற பல தடைகளை நீக்கும் அற்புத நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமைகிறது. மற்ற கிழமைகள் சொல்லும் பொழுது நமக்கு ஒவ்வொரு பலன்கள் கிடைக்கும். இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை விளக்கு போட்டிங்கன்னா திருமணம் நடக்கும், புதன்கிழமை குழந்தைங்க விளக்கு போட்டாங்கன்னா கல்வி கிடைக்கும், வியாழக்கிழமை விளக்கு போட்டாங்கன்னா குரு அருள் கிடைக்கும், வெள்ளிக்கிழமைனா பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், சனி பகவான் சனிக்கிழமைனா சனி பகவானுடைய அருள் கிடைக்கும், திங்கக்கிழமைனா சிவனுடைய அருள் கிடைக்கும். இப்படி ஞாயிற்றுக்கிழமை விளக்கு போட்டு சுவாமியை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் யாவும் விலகும். எண்ணற்ற தடைகளால் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் அந்த தடைகள் விலக ஞாயிற்றுக்கிழமை அன்று என்ன செய்யணும்? சூரிய வழிபாடு செய்யணும், தீபம் ஏற்றி வணங்கணும். இதுல சூரிய நமஸ்காரம் செய்யறது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. காலையில எழுந்திருச்ச உடனே முதல் வேலையா குளிச்சு முடிச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து நமஸ்காரம் பண்றதுங்கிறது மிக முக்கியம். இதுல என்னங்க இருக்கு? சூரிய பகவானை வந்து நாம கும்பிட்டோம் அப்படின்னா நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அது எப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் யாருங்க கடவுள்? கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்கள் தான். நம்ம கண்ணுக்கு தெரிந்த கடவுள் நம்ம அப்பா அம்மா. அவங்களையே உருவாக்கினவங்க நம்மளுடைய தாத்தா பாட்டி. அவங்க இருந்தா ஓகே, இல்லைன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி. இப்படி நம்ம முன்னோர்கள் தான் நமக்கு தெரிந்த முதல் கடவுள். அதனாலதான் குலதெய்வ வழிபாடை சிறப்பாக சொல்றோம். குலதெய்வம்ங்கிறது என்ன? நம்ம முன்னோர்கள் தானே. ஸோ முதல் கண்ணுக்கு தெரிந்த தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம முன்னோர்கள் தான். ஸோ நம்மளினுடைய முன்னோர்களினுடைய ஒரு சேர அமைப்பு தான் சூரிய பகவான். சூரிய பகவானை நம்ம வந்து முன்னோர்களுக்கான கிரகமா சொல்றோம். சூரியன் கெட்டு போயிட்டாருன்னா நாம வந்து முன்னோர்களுக்கு கொடுக்கிற மரியாதை, தர்ப்பணம் இதெல்லாம் சரியா செய்யலைன்னு பொருள்படணும். நம்மளுடைய நம்மளுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் சரியா செய்யலை அப்படின்னுட்டு நாம நினச்சிக்கணும். ஸோ சூரியன் கெடக்கூடாது. சூரியன் வந்து நாம பார்த்து நம்மளோடு வாழ்ந்து நம்மை விட்டு சென்று இப்போது நம்மை கை தொட்டு காப்பாற்றி கொண்டிருக்கும் நம்மளினுடைய முன்னோர்களினுடைய அருளை பெறுவதற்காக சூரிய வழிபாடு செய்யறதுங்கிறது இன்றியமையாத ஒன்று. டெய்லி பார்த்து சூரியனை நமஸ்காரம் பண்றதுங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்களையும் விரட்டி செய்யும். நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வலிமையாக இருந்துவிட்டால் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு அவ்வளவா நெருங்கிறதில்லை. ஏன்னா கிரகங்களுக்கெல்லாம் தலையாய கிரகமாக வருவர் சூரிய பகவான். அதனாலதான் நான் சொல்றேன்.
இப்போ நான் சொல்கிற இந்த வழிபாட்டை வந்து காலை மாலை ரெண்டு வேளை செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை நாளன்று காலை மாலை ரெண்டு வேளையும் செய்யணும். இந்த ரெண்டு வேளையும் இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா ரெண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். காலை மாலைன்னுட்டு ரெண்டு வேளை இதை செய்யும் போது நமக்கு இரண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு என்னங்க செய்யணும்? ரெண்டு மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கணும். ரெண்டு மண் அகல் விளக்குகளை எடுத்துட்டு அதில் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு பஞ்சு திரி போட்டுட்டு நீங்கள் விநாயகருக்கு தீபம் போட வேண்டும். இது ஞாயிற்றுக்கிழமை காலையில் அருகில் விநாயகர் கோயில் இருந்ததுன்னு சொன்னால் அங்கே போயிட்டு தீபம் போடணும். இப்படி செஞ்சால் என்ன ஆகுங்க? தடைகள் விலகுங்க. எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அது விலகும். ஞாயிற்றுக்கிழமை காலையில், அதாவது காலை அப்படிங்கும்போது ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே கூட, ஏன்னா விநாயகர் கோயில் வந்து மற்ற கோயில் மாதிரி திறக்கணும் மூடணுங்கிறதுல சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த வெளியாகவே இருக்கும். அரச மரத்துக்கு அடியில் அழகாக இருப்பார். ஸோ நாம் போய் போடுறது தான். ஸோ நீங்கள் ஒரு ஆறு மணிக்கு மேலே, இல்லை சூரியன் வந்ததுக்கு பிறகு, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியும் போடலாம், சூரியன் வந்ததுக்கு பிறகும் போடலாம், தப்பு கிடையாது. சில பேர் சூரியன் வந்ததுக்கு பிறகு தான் போடணும்பாங்க, அப்படிலாம் இல்லை. சூரியன் வரத்துக்கு முன்னாடி, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டால் நம்ம சூரியனை வரவேற்கிற மாதிரி அர்த்தப்படும். சூரியன் வந்ததுக்கு அப்புறம் போட்டோம்னாலும் நல்ல விஷயம்தான். ஸோ தீபம் போட்டு வந்து சூரியனை நமஸ்காரம் பண்ணுறதும் நல்ல விஷயம்தான். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சாய்ஸ். ஸோ விநாயகருக்கு இந்த தீபத்தை போடணும். ஏங்க விநாயகருக்கு போடுறோம், மற்ற தெய்வங்களுக்கு போடக்கூடாதா அப்படின்னு கேட்டால், விநாயகரினுள் நவ கிரகங்களும் அடக்கம். விநாயக பெருமானினுடைய உடல்ல அனைத்து கிரகங்களும் அடக்கமா. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகங்களும் நவ கிரகங்களும் விநாயகரினுடைய உள் உடலினுள் அடக்கம். இந்த நவ கிரகங்களுடைய பாதகங்கள் நம்மை தீண்டாமல் இருக்க விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ விநாயக பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வழிபாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிரகதோஷ பாதிப்புகள் வராது, அவ்வளவு தோ அவ்வளவு சீக்கிரம் ப்ராப்ளம்ஸ் வராது, அவ்வளவு சீக்கிரம் கஷ்டங்கள் வராது. வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் இருக்கக்கூடிய தடைகள் அத்துணையும் நீங்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யக்கூடிய வழிபாடு இதுதான். இந்த காலையில் செய்கிற இந்த தீப வழிபாட்டின் மூலமாக நீங்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை பெறுவீர்கள்? ஃபஸ்ட்டு விஷயம், நல்ல வேலைக்கு போவீங்க. எனக்கு ஜாபே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தீப வழிபாட்டை தொடர்ந்து ஒரு பத்து ஞாயிற்றுக்கிழமைகள் செய்யும் பொழுது நல்ல தொழில் அமையும், தொழில் தடை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை கிடைக்கும். அதாவது உடல் ஆரோக்கியம்ங்கிறது ரொம்ப முக்கியம்.
இந்த ஆரோக்கியம் கெட்டு விட்டதுன்னு சொன்னால் நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த ஆரோக்கியம் கெடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் தீப வழிபாடு செய்ய வேண்டும். உடல் ஆரோக்கிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது தீரும். வீடு வாங்குற யோகம் வரும், நிலம் வாங்குற யோகம் வரும், சேமிப்புகள் சேர்க்கறதுல தடைகள் வருது. இப்போ நாம் வந்து ஒரு பொருள் சேர்க்குறோம், ஒரு நகை சேர்க்குறோம், ஒரு ஒரு வீடு சேர்க்குறோம். இப்படி சேமிப்புகளில் சில பேருக்கு தடை வரும். சேமிப்பே இருக்காது. ஒரு லட்ச ரூபா மாதம் சம்பாதிச்சாலும் கையில் ஒரு ரூபா கூட நிற்கலிங்க அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர். அப்படி சேமிப்புகள் வந்து நமக்கு கை கொடுக்க கொடுக்காத சூழ்நிலையில இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில தீபம் போடுற பட்சத்தில் இதெல்லாம் நீங்கி சேமிப்புகள் கைகூடும். இது வந்து காலையில செய்யற வழிபாடு. மாலையில் செய்யற வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலையில கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக செய்யணும். ஏன்னா சூரியன் வந்து அஸ்தமாகிறார். இதை வந்து ஆறு மணிக்கு முன்னாடி நாலரை டு ஆறு பிரதோஷ டைமில் செய்யலாம், இல்லை ஆறு மணிக்கு மேலே செய்யலாம். நாலரை டு ஆறு வந்து சூரியன் மறையக்கூடிய டைம். அந்த டைமில் செஞ்சால் அது பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம், அதுவும் நல்லது தான். ஆறு மணிக்கு மேலே நீங்கள் தீபம் போட்டாலும் நல்லது. அதே மாதிரி கோயிலுக்கு போங்க, அதே மாதிரி கோயிலுக்கு போங்க, விநாயகர் கோயிலுக்கு. நீங்கள் காலையில் எந்த கோயிலில் தீபம் போட்டிங்களோ அதே கோயிலுக்கு போயிட்டு உட்காந்துட்டு ரெண்டு அகல் விளக்கு ரெண்டு அகல் விளக்கில் நெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடணும். தீபம் போட்டு கும்பிட்டுட்டு ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக, ஓம் கணேசாய நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த பிள்ளையாரினுடைய சன்னதியை மூணு முறை சுற்றணும். இப்படி வலம் வந்துட்டு நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துடணும். வெரி சிம்பிளான வழிபாடு தான். இதை நம்ம காலையில் எப்படி செஞ்சோம்? வெறும் தீபம் மட்டும் ஏற்றிட்டு கும்பிட்டுட்டு வந்துட்டோம். மாலை என்ன செய்கிறோம்? நீங்கள் வந்து இந்த மாதிரி தீபம் ஏற்றிட்டு ஓம் கணேசாய நமகங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு கோயிலை மூன்று முறை வலம் வந்துட்டு நாம் வந்து வீட்டுக்கு வரோம். இதன் மூலமாக நிச்சயமாக சொல்ல முடியும், மேற்கூறிய பலன்களோடு இன்னும் கூடுதலான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே தீபத்தை நாம் வீடுகள்லையும் போடணும். அன்னைக்கு மாலை வீட்டுக்கு வந்த வேட்டி, கோயிலிருந்து வீட்டுக்கு வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்து தீபம் போடணும். ஆக்சுவலாக ஒரு சாஸ்திர விதி இருக்கு. என்னன்னா, வீட்டில் தீபம் ஏற்றிய பிறகுதான் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் கோ தீபம் ஏற்றிட்டு கோயிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. பட் இன்னைக்கு அது எந்த அளவுக்கு பாசிபிள்னு தெரியல. ஏன்னா கோயிலுக்கு வந்து போகிறேன்னா முன்ன பின்ன டைம் ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும், சில பேருக்கு அரை பொழுதே ஆகும். அந்த மாதிரியான சமயத்திலலாம் அந்த நம்ம ஏற்றிய தீபம் வந்து அணைந்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்து அணையக்கூடாது, அது வந்து ரொம்ப தவறாக போயிடும். ஸோ அந்த காலத்தில் வந்து வீட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, சொல்லிட்டு போயிடுவாங்க, தீபம் பாரு ஏற்றி வச்சிருக்கேன், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் எரிஞ்சு வெட்டி நீ அமர்த்திட்டு புஷ்பத்தை வச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டு போவாங்க. சரிங்களா? ஆனால் வந்து இன்னைக்கு வந்து அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்போம், எல்லாரும் போவோம் கோயிலுக்கு, அப்படி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணால் கோயிலுக்கு வந்த பிறகு நீங்கள் தீபம் ஏற்றி தேங்காய் எண்ணெய் அதே ப்ரொசீஜர், ரெண்டு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு சுவாமியை வணங்கிட்டு ஓம் கணேசாய நமங்கிற மந்திரத்தை வீட்டில் சொல்லிட்டு கும்பிட்டுட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கோங்க. வீட்டில் தீபம் போட்டு கும்பிடக்கூடிய பட்சத்தில் தான் விரதம் முழுமையாக பூர்த்தியாகும். சரிங்களா? ஸோ வந்து நீங்கள் இதை நீங்கள் கன்ஃபார்மாக பார்க்க வேண்டும். இதில் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வழிபாட்டில் இன்னும் சிறப்பாக நாம் செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அருகம்புல், அருகம்புல்ல மாலை கட்டி சுவாமிக்கு போடுறது சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அருகம்புல் மாலை அப்படின்ட்டு மாலை போடுறதுங்கிறது ரொம்ப சிறப்பான பலன் கிடைக்கும். அதே மாதிரி வெள்ளருக்கன் பூ, பூக்களில் விநாயகருக்கு பிடிச்சது வாசனை மிகு வாசனை மிகுந்த எல்லா மலர்களுமே பிள்ளையாருக்கு பிடித்த மலர்கள் தான். இந்த மலர் தான் அவருக்கு பிடிக்கும், அந்த மலர் தான் அவருக்கு பிடிக்கும்னு இல்லைங்க. வாசனை நிறைந்த எந்த மலருமே பிள்ளையாருக்கு பிடித்தது தான். ஸோ வாசனை நிறைந்த மலர்களாக இருக்கக்கூடிய பட்சத்திலும் வெள்ளருக்கன் பூ, அந்த பூவை மாலையாக கோர்த்து அதை பிள்ளையாருக்கு போட்டு, வெள்ளருக்கன் பூவை மாலையாக கோர்த்து அதை பிள்ளையாருக்கு போட்டு சுவாமியை சிரத்தையோடு வழிபாடு செய்யறதுனால நமக்கு இருக்கிற அத்தனை விதமான தடைகளும் நீங்கும். இதுதான் ப்ரொசீஜர் பிரகாரம். இந்த பூ மாலை வந்து காலையிலேயே போட்டுடலாம். காலையிலேயே வெள்ளருக்கம் பூ மாலை போட்டு பூக்கள் போட்டு வழிபாடு செய்யலாம், நல்ல பலன் உண்டு. இதே ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு வாங்க. ஆக்சுவலாக நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஒரு விரதம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கும். இத்தனை இத்தனை நாள் வரைக்கும் நான் செய்யணுங்க அப்படின்னு ஒரு காலம் இருக்கும். நீங்கள் என்ன பூஜைக்காக செய்யறதா இருந்தாலும் பதினோரு ஞாயிற்றுக்கிழமை செய்ய பாருங்க. ரெகுலராக பதினோரு ஞாயிற்றுக்கிழமை செய்ய பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயம் இல்லை. இதுதான் கா ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய தீப வழிபாடு விநாயகருக்காக. யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை தீப வழிபாடை பற்றி பெருசாக யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் கைமேல் பலனினை கொடுக்கக்கூடியது.
எதிர்பார்த்திடாத அளவிற்கு, நீங்கள் கனவில் கூட கற்பனை செய்து பார்த்திட முடியாத அளவுக்கு நவகிரகங்களின் ராஜாவான சூரியனே உங்களுக்கான அனுகிரகத்தை தேடி வந்து செய்வார். சூரிய பகவானினுடைய அருள் ஒருவருக்கு முழுமையா கிடைத்து விட்டது என்று சொன்னால் யாராலையும் வெல்ல முடியாது. கடவுளே உங்கள் உங்கள் பக்கம் வந்து நிற்பார்கள். அந்த அளவுக்கு இந்த சூரிய பகவானினுடைய வழிபாடாகப்பட்டது சிறப்பான பலனினை கொடுக்கக்கூடியதாக உங்களுக்கு அமையும். கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வீடியோ பதிவாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.